வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி எண்பத்தி நான்கில் இரண்டு அசுரகாண்டம், இருபத்தி ரெண்டு விந்தகிரி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் விந்தகிரி படலம். அந்த பொழுதத்தளி கொண்டுடையோர் சிந்தை கெளிதான் சிவன் மெய்யருளான் முந்துற்றுணர் நாரதமா முனிவன் விந்தக்கிரி முன்னுரமேவினால் மேவிப்பலாசி விளம்புதலும் தேவப்படிவம் கொள் சிலம்பு தொழா ஆவற்புதம் வந்தது எம்மண்ணலென ஏவப்படு பான்மை இசைத்திடுவான். மேருத்தனி வெற்பு விதிக்கரியோன் மூரிச் சிலையாகிய மொயம்பதனால் தாரித்துலகீன்றவள் தன் மரபால் பேரற்பொடு வந்து பிறக்கையினால் குன்றுக்கிரையாய் உருகொள்கையினால் என்றைத் தொட விண்ணிலெழுந்துரலால் இன்றிப் புவியாவையும் நித்தன் அடும் அன்றை பகல் காரும் அளித்திடலால் ஓராயிரமாம் முடியுள்ளதனால் காரார் களன்மேயகவின் கையிலை சாரா ஒரு சார் ஒரு தன்மையினால் சுரானவனால் தொலைவில்லதனால் தாழும் கதிரும் தகுமேல் நெறியில் வாழும் சசியும் மலிதாரகையும் ஏழென்றிடு கோளுமியாவர்களும் சூழும் படி நின்றிடு தொன்மையினால் கொன்னே இமையோர் குடி கொண்டதனால் பொன்னேர் கொடு உயர்ந்து பொருந்துதலால் பன்னே மிகழ் சூழ்வரு பான்மையினால் தன்னேரிலை என்று தருக்கியதே. பரந்தும்பர் நிமிர்ந்திடு பைம்பொன்வரை பெருந்தன்மை மதித்திடு பெற்றியை நீ தெரிந்தில்லை கொல் அன்ன செயற்கையலாம் விரைந்துன்னொடு செப்பியமே வினனே.
என்றான் முனிவோன் இது கேட்டிடலும் ஒன்றாகியதே உருவாய் எதிரும் வன்றாள் கிரிமா மரமுற்றுயிரா நன்றாலித்தென்று நகைத்து அறையும். இல்லாயுள தொல்லிருமாப்பகல பல்லாரிகழப் பகரும் விதியான் அல்லாரெனவே நனி நாணமுறா வில்லாகி வளைந்தது மேன்மையதோ. பொன்னாரிமவான் புரி நோன்பதனால் அன்னானிடை வந்த மருற்ற நளால் மன்னாகும் அவன் மகளாயினளோ என்னாலும் யாரையும் ஈந்தருள்வாள். தாங்குற்றிடும் பாரினை ஆற்றுவனென்று ஓங்குற்றனன் எவ்வுலகும் பரியா ஆங்குற்றவோ பல அன்னவையும் தாங்குற்றது கண்ணுதல் சத்தியதே. வில் சூழ் கதிரோன் முதல் விண்ணவர்கள் தன் சூழ்ந்தனர் அல்லது சந்ததமும் எல் சூழ்ந்ததிலரோ எழுதி உளவாம் கல் சூழ்ந்திலரோ கடல் சூழ்ந்திலரோ. பன்னில் குவடும் பல உண்டனவே உன்னுற்றிடுமோ உயர்கள்ளிகளின் சென்னித் தொகையை தெரிசிக்கினையன் தன்னொத்திலனோ தலை நான்கு உளவே. கடிதாகிய சூர் இது கல்லெனவே அடராமல் விடுத்தன நன்றதனை நெடிதே அது உன்னிலன் நீள் பரிதிப்படையானினுமாற்றல் படைத்துளனோ. தன்னுற்றிடும் பொன்மை தயங்குருவம் நன்னுற்றம் என்றுளம் நாடினனோ எண்ணுற்றவன் நல்லுணர்வெய்திலனான் மண்ணில் புனை பாவை வனப்பதுவே. தன் கண்ணுருவானவர் தாம் பலரும் என் கண் அமராமலிகழ்ந்தனரோ நன் கண்ணுதல் நாயகனார் கையிலை என் கண் அருகு உற்றிலது எக்கிரியே. திருவைத்தவர் கண் துயில் செம் கண்ணரா மறுவித்தனை முந்து மறைத்திருநாள் விரைவில் படர் ஊதை வெகுண்டு பறித்து ஒரு முத்தலை கொண்டது உணர்ந்திலனோ. கிளர்புற்றிடும் சிம்புள் ஓர் கேசரி முன் அளப்பற்றிடு தன்னுரு அண்டமெல்லாம் வளர்ப்புற்றிடும் யான்று ஓர் மணிப்பரல் போல் குளப்புற்றனன் இது குறித்திலனோ. வரபத்திரை கேள்வன் மரம் புரியும் சரபத்துரு உற்றுழி தாழ் சிறையின் பிறவிப்படர் ஊதையின் மின்மினி போல் திரிகுற்றன நன்னது தேற்றிலனோ. அறிவுற்றிடும் பாரதமான எலாம் குறிவுற்றிடும் தோல் முகர் குஞ்சரன் மேல் எரிவுற்ற மற்பினில் ஏழெனலாய் பொறிவுற்றிடும் என்பது பொய்த்திடுமோ.
தானோர் வரையல்லது தாரணியுண் கோனோ அலனல்லது கோகனத வானோ நலன் வாசவனல்லனவன் ஏனோ தனை மேலென வெண்ணியதே. என்னா வடவெற்ப இழித்துரையா அன்னா கம்பியக்கும் அகந்தையினை நன்னாரத நீக்குவன் நாடுகெனா முன்னா ஒரு நீத்தது மொய்வரையே. எண்டரு முகுந்தர் கோடி எல்லையின் மாயை ஆக்கை கொண்டனர் திரண்டு நீண்டு குலாய் நிமிர் கொள்கை தென்ன விண்டொடர் விந்தமாங்கோர் விஞ்சையால் அகன்று சேண் போய் புண்டரிகத்தன்மேய புறத்துணை நிமிர்ந்ததன்றே. உருக்கிளர் விந்தமென்னும் உருகெழு பிறங்கல் மேல் போய் பரக்கமதாகி அம்பொற்பனிவரை காரும் ஆன்று நெருக்கியதனைய பான்மை நிலமுழுதளந்த மேலோன் திருக்கிளர் பொன்னன் தூசு புனைந்த திகழ்ந்தது அம்மா. இந்த மின்னெறியால் ஆன்று மேற்குற கிளர்ந்து போகி அந்தர நெறியை மாற்ற அலறிவெண் திங்கள் சேயோன் புந்தி பொன் புகரே காரி புயங்க நாள் பிறரும் நோக்கி சிந்தியில் துணுக்கமெய்தி இணையென செப்பலுற்றார். தானவர் செயலோ என்பார் தர்மமில்லறக்கவையோ பிரானவர் செயலோ என்பார் அல்லவேலயன்மால் என்னும் வானவர் செயலோ என்பார் மாயமிதாகும் என்பார் மேனி மேற்பிறங்கலின்றி வெள்ளிடை இலை கொல்லென்பார். என்னிதுவென்று போதத் தெம்பிரான் அருளால் நாட அன்னது தெரிதலோடும் ஆமிது விந்த மேரு தன்னுடன் இகலொன்றுண்டாய்த் தராதல வரைப்பில் வானில் செந்நெறி விலக்கிற்றென்று சிந்தனை செய்து தேர்வார். செம்பொன்மால் வரையின் பாங்கிற் சிவனடி உன்னி நோற்றே அம்புராசியை முன்னுண்டோன் அமர்ந்தனன் அவனீண்டுற்றால் உம்பர் போய் நின்ற விந்தம் ஒடுங்கும் என்று யாரும் ஓர்ந்து கும்பமா முனியை உன்னி இணையென கூறலுற்றார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலன் கரோகரா.